Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நானும் என் குட்டி பொண்ணும் வெளியில் கிளம்புறோம். பெரிய பொண்ணை வந்து ஸ்கூலுக்கு பேக் பண்ணி அனுப்பியாச்சு. இன்றைக்கி நான் லன்ச் என்ன ப்ரிப்பேர் பண்ணேன்னா லெமன் ரைஸும் எக்கும் தான். ஸோ மேடத்துக்கு மட்டுங்கிறதுனால அது மட்டும் மேடம் தான் கேட்டாங்க லெமன் ரைஸ் வேணும்னு. ஸோ அவளுக்கு பிடிச்சது மட்டும் தான் செய்வேன். அந்த அம்மாவுக்கு இந்த lemon rice, curd rice, fried rice இந்த மாதிரி ஐட்டம் தான் பிடிக்கும். இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுலாம் சுத்தமாக பிடிக்காது. இருந்தாலும் செஞ்சு கொடுப்பேன், அதை இதை மாற்றி மாற்றி செய்வேன். ஸோ குட்டி மேடம் வந்து கிளப்பி விட்டாச்சு, கிளப்பிட்டுருக்கேன். அவங்க வந்து நல்லா தூங்கி இப்போ தான் முழிச்சிருக்காங்க. டைம் வந்து இப்போ 11:30 ஆகுது. எங்கள் ஊர்லேயே தான் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் கிளம்புனோம். இந்த மேடத்துக்கு இந்த ட்ரெஸ் போடுறதுலாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்புறம் அந்த ஷூ சுத்தமாக போடவே இல்லை, போட மாட்டேன்ட்டா. போட ட்ரை பண்ணேன், பட் என்னால் போட முடியலைங்க. அதை ஒரு பாப்பா ஏதாவது வேடிக்கை காமிச்சா அப்படி பண்ணால் தான் போட முடியும், தனியாக முடியவே இல்லை. ஸோ அதோ கிளம்பியாச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம். ஒரு ஃபங்க்ஷன் ஒரு இடத்துக்கு போயிட்டா எல்லா ரிலேஷனையும் ஒன்றா பார்க்கலாம். ஸோ அதில் ஒரு ஹாப்பி இருக்குது, சந்தோஷம். அப்புறம் என்ன, சாப்பிட்ற டைம் வந்தாச்சு. இன்றைக்கி ஒரு புடின்னு ஒரு புடி பிடிச்சிட்டேன். ஸோ சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு தூக்கம் வந்துருச்சு, நான் கிளம்பிட்டேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் பண்ணுங்கள்.